வணக்கம் ஐடியா மக்களே. ஸோ இந்த வீடியோ எடுத்தது வந்து அஞ்சாந்தேதி September five Teachers Day celebration அன்னைக்கு வந்து எடுத்தது. ஸோ என்னோட ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம் பேடு இது தெரியுதுங்களா? ஸோ அதில் வீட்டிலேருந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் கொண்டு வந்து எனக்காக ஒரு சாண்ட்விச் ரெசிபி செய்கிறாங்க. ஆக்சுவலி என்னென்னா, ஆமாம்,
அங்கே வந்து செஞ்சாங்களா அது? நீ சொல்லும் போது நான் வீட்டிலேருந்து சாண்ட்விச் செஞ்சு எடுத்துன்னு வந்தாங்கன்னு நினச்சேன். வேறு லெவல்.
இல்லை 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 கொண்டு வந்துட்டு, மேம் நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னு தெரியும், ஆனால் உங்களுக்கு இப்போ கொடுக்க முடியாது அப்படின்றதுனால உங்களுக்கு நாங்கள் இதை செஞ்சு தரோம்னு சொல்லி காக்டா காக்கரா சாண்ட்விட்சும் அதுக்கப்புறம் வந்து முறுக்கு சாண்ட்விட்சும் செஞ்சு கொடுத்தாங்க.
ஆனால் சீரியஸாக காக்கரா காக்கரா
ஸோ அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது ஃபீலு.
ஹாப்பி.
எல்லாரும் என் friend- என்னோட ஸ்டூடெண்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம ஒரு ஃபுட்டின்ட்டு. Thank you.
ரெண்டா சேர்த்து எடுங்க.
டேய், எனக்கு தெரியும், நான் நிறைய சேனல் சாப்பிட்ருக்கேன்.
இல்ல மேம், உள்ள நான் எதுவுமே வைக்கல.
ஓகே ஓகே, வீட்ல எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தீங்களா? ஜெனி மேம் வாங்க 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 மேம். பரவாயில்ல மேம், வாங்க மேம். வந்தாங்க மேம்.
நீங்க கடிச்சிட்டாங்க, அவ்வளவு பெருசா நான் கடிச்சிட்டாங்க.
நீங்க கடிச்சுட்டாங்க. இவங்க வந்து சைடு வாங்கி தான் கடிப்பாங்க எப்பயுமே.
ஓகே, கல்ல சாப்பிட்ற மாதிரி இருக்கு. Thank you.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பிளேட்டெல்லாம் வாஷ் பண்ணி கொடுத்துட்டு மீதி வந்து அவங்களாம் ரெடி பண்ணி ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு thank you student அப்படி சொல்லிட்டு அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. ஸோ பசங்கக்கிட்ட அதெல்லாமே சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் லன்ச் கொண்டு போகலை. ஆக்சுவலி நான் சமைக்கவும் இல்லை, அதுதான் உண்மை. செம்ம டயர்டு. பசங்களுக்கு ஸ்கூல் லீவு, அம்மா வீட்டில் விட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வெளியில் பார்த்துக்கிறேன்னுட்டாரு. ஜெனி வந்து சாம்பாரும் கீரையும் வச்சுருந்தாங்க. ஆன்ட்டியோட சமையல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டோட பசங்க வந்து காலேஜ்க்கு வந்திருந்தாங்க. இன்னைக்கு actually college leave three days. So எங்களுக்கு மட்டும் ஒர்க் இருந்ததுனால நாங்கள் மட்டும் போயிட்டுருக்கோம். நாளைக்கு வந்து ஹானி பவினையும் கூப்பிட்டு போவேன். ஸோ அவங்க வந்து பயங்கர ஹாப்பியாக வினோத்தன் இன்னொருத்தங்க விளையாடிட்டு இருந்தாங்க.
இப்போ நானும் வினோ மேமும் ரங்கராஜ ஸ்ட்ரீட் வந்திருக்கோம். ஸோ பக்கத்தில் பாண்டியன் ஸ்டோர் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போவே ஒருத்தவங்க ட்ரெயின் ஆயிட்டாங்க.
ஆமா, தண்ணியோட சுத்துங்க.
இந்த பாண்டியன் ஸ்டோருக்குள்ளே போகிறதே டஃப்பான டாஸ்க்கு. ஏன்னா இந்த பேக்கெல்லாம் வந்து டோக்கன் போட்டு அது நம்மளே கொண்டு போய் கொடுக்கணும். அது ஒரு மாதிரி காண்டான விஷயம். எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்ல. ஏன்னா அவங்க கடையில் இருக்க திங்ஸ்லாம் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் டோக்கனை போயிட்டு கூட்டத்துக்கு நடுவில் வா கொடுத்து வாங்கிட்டு டேரெக்டாக மேலே போயிட்டோம். ஆக்சுவலி எதுக்காக நாங்கள் இன்றைக்கி வந்து வந்திருக்கோம் அப்படின்னா, காலேஜில் ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்குது. அதோட வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். சாட்டர்டே, சண்டே, மண்டே, டியூஸ்டே எந்த நாளும் லீவ் இல்லாமல் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒரு சில ப்ராடக்ட்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ கொஞ்சம் ஃபேப்ரிக் பெயிண்ட்டு, ஃபேஸ் பெயிண்டிங்கு, அப்புறம் ஒரு சில டை, மோல்டு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுக்கான பொருள்லாம் எங்கே கிடைக்கும், ஏன்னா நம்ம பல்காக வாங்கணும், நிறைய வாங்கணும். ஸோ எங்கே வந்து அவைலபிளாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்கி நாங்கள் வந்து பார்த்துட்ருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பாண்டியன் ஸ்டோர் போயிருந்தோம். அங்கே வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ராஜா கார்ப்பரேஷன் அங்கே போயிருந்தோம். நான் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த கடைக்கு போகிறேன். ஜெனி தான் கூப்பிட்டு போயிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஓ, இதெல்லாம் இருக்கா இங்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப் இது. ஸோ நீங்கள் யாராவது ஹோல்சேலில் வாங்கணும், இல்லை நிறைய யூனிக்கான திங்ஸ் எல்லாமே வாங்கணும், ப்ளஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும் அப்படின்னா பாரிஸ் போகாமல் இங்கே வாங்கணும்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ அப்படி தான் நாங்கள் வாங்கினோம்.
ஜெனி செம்மையா இருக்கு. இது ரொட்டேட் ஆகுமோ? டூ இது நல்லா இருக்குல்ல?
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் சின்ன வயசில் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், அங்கே குழியாக இருக்கும்.
ஆ
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இது இந்த மாதிரி குளோப், ஆனால் இதெல்லாம் இருக்காது சின்ன வயசில்.
ஆ
இது மட்டும் இருக்கும். அது ரெட் கலரில் ட்ராப் ட்ராப்பாக விழுகும். உள்ள தாஜ்மஹால்லாம் இருக்க மாதிரி இருக்கும். யார் வீட்லையாச்சும் இருந்தால் அதை சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
ம் கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இது பாருங்க, இது செமையா இருக்கு. நாங்க வந்து வேற வந்து வேற அதை நாங்க லைட்டா பார்த்துட்டோம். ஸோ அடுத்து வந்து இதெல்லாம் எப்படி என்ன ஏய், ஜெனி ஜெனி இது பாரு ஜெனி, செமையா இல்லை?
நாங்கள் பார்க்க வந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சில திங்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது எல்லாமே வாங்கலை, ஜஸ்ட்டு வந்து அப்படியே சும்மா பார்த்துட்டே சுற்றிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி வந்து கடைகளுக்கு போகும்போது அதுவும் ஏன்னு தெரியல, இந்த பாண்டியன் ஸ்டோர் வந்து அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அங்கேயுமே வந்து கொஞ்சம் எங்களுக்கு ப்ளூ ஷேடில் பெயிண்ட் நிறைய தேவைப்பட்டுச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
திங்ஸ்லாம் என்னென்ன வேணும்னு பார்த்து வச்சிருக்கோம். ஒரு சில திங்ஸோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஸோ அதையும் வேற சில கடையில் போயிட்டு கம்பேர் பண்ணிட்டு எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே வாங்கலான்ட்டு இருக்கோம்.
பாண்டியன் ஸ்டோருக்கு ஒரு ரெண்டு மூணு கடைக்கு முன்னாடி ஒரு குட்டி சந்து போகுது. அந்த சந்துக்குள்ளே போக போனோடனே Raja corporation art and craft shop. So கண்டிப்பாக stationery item, art and craft, project work, so யூனிக்காக நீங்கள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கடைக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குடா இருக்குதா அப்படின்ட்டு வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி கடைலாம் வந்து ஹானிமாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக அவளை ஒரு நாள் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வர வழியில் வந்து bus stand, T Nagar bus ஸ்டாண்டில் வந்து ஒரு அழகு பூ வந்து பத்து ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ மூணு ஆளாக்கு பூ வாங்கிட்டு வந்தேன். எனக்கு பூலாம் கட்டவே தெரியாது, அம்மா தான் வந்து கட்டி கொடுப்பாங்க. ஸோ அம்மா கட்டி கொடுத்து பாப்பா வந்து இப்போ ரொம்ப ஆசைப்படுறா. ஸோ அதுக்காக வாங்கியிருந்தேன். ஸோ கம்மியாக கிடைக்கிறப்போ வாங்கிக்கணும் அப்படின்றதுனால தான் வாங்கியிருந்தேன். ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ சரியான வெயில், பஸ்ஸு அதுவும் டி நகர் டிப்போவில் சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. லன்ச் டைமு டிப்போவில் வெயிட் பண்ணி தானே எடுப்பாங்க. ஒரு பஸ்ஸில் உட்காந்துட்ருப்போம், இன்னொரு பஸ் எடுக்கும்போது இறங்கி ஓடி வந்து இன்னொரு பஸ்ஸில் ஏறி உட்காரணும். இந்த மாதிரி நிறைய சாகசங்கள்லாம் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ கண்டினியூவாக வீடியோஸ் எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் சுத்தமாக முடியல. வந்த உடனே குளிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஆரம்பித்தேன். வீட்டுக்கும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நடந்து போயிட்டுருந்தேன். எங்கள் நான் படித்த ஸ்கூல் வழியாக தான் போகணும். ஸோ அது போகும்போதெல்லாம் ஒரு குட்டி குட்டி மெமரிஸ். சரியான வெயில், போதுண்டா சாமி எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி போய் சேர்ந்துட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.